ஆட்டோல கட்டியிருக்கியா?
கண்ணாபுரம்.
கண்ணாபுரம். இது வண்டி மாட்டுக்கு ரேஸுக்கா?
வளர்ப்பு வளர்ப்பு
வளர்ப்புக்கு தான். எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
ஆழ்வாத்தரங்க.
ஆ சரி. எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறாயிரம். எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க முப்பது ரூபா சொன்னாங்க.
ஓ சரி சரி. ரெண்டு நல்லா இருக்குண்ணா.
வளர்க்கறதுக்கு ஆகும்.
ஆ
வளர்க்க நல்லா இப்படி வண்டி மாடு மாதிரி அடிக்கணும்னா அதுக்கு ஆகும். செலவு போகணும்.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் மேலே ஆகும்.
ஒன்றரை வருஷம் ஆகும்.
மேலே ஆகும்.
எழுபது ஐநூறு சொன்னா எழுபத்தொன்னுனா சரி. அதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன்.
தராதுக்கா நீங்க உங்க உங்க விலை கூடயா?
பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
எனக்கு விலை கூட.
அதுக்கு மேல வேண்டாம், பார்க்க வேண்டாம், ஐநூறு பார்க்க வேண்டாம்.
எனக்கு இல்ல, விலை கூடங்க.
ஆளாளு
ஆளி முறிக்க ஆள் இருக்குங்க.
ஏன்னா நீங்க வாங்கிருங்க, அதை பார்க்கணும் பாத்துருங்க பாத்துருங்க.
எப்படி? எவ்வளவு எவ்வளவு?
இது சொல்லி எழு எழுபத்தொன்னு சொல்லிட்டீங்க, ரைட்டு. அதுக்கு மேல நான் பார்க்க வேண்டாம்.
வேண்டாம், விட்டுருங்க. அத அங்க சொல்லியா நீ என்னடா சொல்லுத?
அதெல்லாம் வேண்டாம். எழுபது ஐநூறு சொன்னா எழுபத்தொன்னு. அதுக்கு மேல பார்க்க
காலாக்கா எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு இந்த மாடு ஆட்டுக்குட்டி கூட வாங்க முடியாது. ரெண்டு ரெண்டு பல்லு இவ்வளவு ரெண்டு மாட்டுல உங்களுக்கு தாரானாயா?
ஐயா நீங்க தான் நாளை வாங்க போறீங்க எங்கிட்ட வந்து.
எங்க தருவீங்க?
ஆமா
உங்களுக்கு எந்த ஊரியா? கீழக்கோட்டை. ஆ தெரியும் எனக்கு.
தம்பி
என்னன்னாச்சு?
என்ன நல்லா காங்கேயங்காலை.
நல்ல மாடு தானே.
ஆ, ரெண்டு பல்லா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு.
எவ்வளோ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
எழுபத்தி ஒன்றரை.
என்னண்ணா?
ரொம்ப மோசம் தானே. அப்புறம் யாரு கேட்கா?
ஆ
அதில் வேறு அவங்க மாடு வாங்க முடியாது. ரொம்ப சிறப்பாக கஷ்டப்பட்டு தான் வாங்குதாங்க. அதுக்கே மணப்பாறையில் வாங்குறது எழுபத்தஞ்சாயிரம், மூவாயிரம் வாடகை.
ஆ ஆ
மூணு வாரம் ஆச்சு.
அவ ஆ அவங்க
மூணு வாரம் பேச்சு. இப்போ மாடு ஒன்றுக்கு ரெண்டா இருக்கு.
அவங்க நை நரி முகத்து முகத்தில் முழி.
நரிமுகத்தில் முழிச்சு வந்திருக்காங்க அவங்க.
சரி,
நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச கிரகம் போகுது.
ஏ போட்டுங்க, அவன் நம்ம இல்லையா?
விட்டாச்சு. கீழக்கோட்டை
வாய் கொடுக்க மாட்டேங்கிறாரு, வாய் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
பதினெட்டு.
எங்கே வாங்கிட்டு போகிறாங்க?
கீழக்கோட்டை இங்கே அக்கநாயகம்பட்டி பக்கத்தில்.
கீழக்கோட்டை. சரி சரி. நான் அவங்க விவசாயத்துக்கா?
ஆமாம். ஏ இப்போ உங்கள்கிட்ட ரெண்டு மாடு இருந்துச்சு, கொடுத்துட்டீரா?
மாடு பாருங்க, எத்தனை ரெண்டு மாடு என்ன விலைக்கு வாங்கினாங்க?
ஒரு செவனி மினிமா எவ்வளோ குத்திரு? எவ்வளவு
அவருக்கு அவரு கையை வச்சிருக்கோம். அதெல்லாம் நாங்கள் சொன்னா வந்து
எவ்வளோக்குண்ணா வாங்கினேன்? எவ்வளோ கேட்ட?
என்ன
நான் எடுத்து அனுப்பேன். நான் கேட்ட கேள்விதான் கூட.
நல்லா வந்து கேட்டீங்க.
ஆ அடிச்சிருப்பாங்கயா, அடிச்சிருப்பாங்க. மணப்பாறை மணப்பாறை அடிச்சிருப்பான்.
அடிக்காங்க, அடிக்கல மாடு பிடிச்சிக்கிட்டு
அது
ஆமா,
நமக்கு எப்படி வேணாலும் பார்ப்போம். என்னையா நம்மகிட்ட வந்து என்ன சீன்
சரியா?
அது கீழே கோட்டை மாடு. அப்படி ஒன்றும் நீ கூட கொடுத்து வாங்கிடல தம்பி.
என்ன
அது மாடுடா. என்ன மாதிரி ஆளுக்கு துப்பு தெரியாம போச்சே. நான் வாங்கிட்டு போறேன்.
எல்லா கோவியும் கேட்கத்தான் செஞ்சான்.
எவனும் கேட்கல.
ஒரு பையனும் கேட்கல. எல்லாம் மூணு மாசமா கேட்டுட்டு தான் இருக்கான்.
ஏ
ஒண்ணு இருபது கேட்டு போயிட்டாங்க, ஒண்ணு பத்து கேட்டு போயிட்டாங்க.
இந்த விலைக்கு கேட்டவன் மாடு வாங்கினா.
ஏன்னா
அண்ணா, இது ஒட்டங்காலை வண்டி மாடு, ரேஸ் மாடு.
ஒட்டாங்காலை. ஆ ரேஸ் மாடு.
ரேஸு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ரேஸு பழக்கிருக்கு,
பழக்கி இருக்கு, ஓடலை.
ஓடலை.
பல்லு எத்தனைண்ணா?
அந்த மாடு ஓடி இருக்கு, இந்த மாடு ஓடலை. அந்த மாடு ஓடி இருக்கு, இந்த மாடு ஓடலை.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் சேர்ந்துட்டு
சேர்ந்துச்சு. எவ்வளோ சொல்கிறீண்ணா ஜோடி?
எழுபத்தஞ்சு ரூபா சொன்னார்.
ஆ சரி, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எழுபது ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ, கூட ரெண்டு ரூபா வரணுமா? சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு.
ம், இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாடா?
நிறைய மாடு கொடுத்துருக்கு.
வந்தால் வாங்கிடலாம். பந்தய காலை, பழகுன காலை.
ஆ எடுங்க.
அண்ணா, இது ரேஸ் காளையா?
ஆமாம், ரேஜ் காலை தான்.
ரேஸ் ஓடிட்டுருக்கா?
ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தூத்துக்குடி.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி நாற்பத்தஞ்சு கேள்வி.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாயில் என்னத்தையும் இப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் குறைச்சா கொடுத்துருவேன்.
கொடுத்துடல. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
ஆ ஆ ஆ ஆ, இந்த மாதிரி ரேஸ் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம். எப்போ வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வேறு கிடக்கு வேறு கிடக்காண்ணா?
இன்னும் நாலு ஜோடி கிடக்கு.
நாலு ஜோடி கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, பந்தயத்துக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ, நீங்கள் ரேஸ் பிரியரா?
ரேஸு போய்கிட்டு இருக்கு. நேற்று கூட மாடு அஞ்சாவது சீட்டில்.
ஆ ஆ, எங்கண்ணா ரேஸ்? அண்ணா, இது என்ன காளை கண்ணுண்ணா?
இது வடக்குத்தி கண்டு.
வடக்கத்தி கண்டு. பல்லு போடல.
பல் போடல.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
ஆ, இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும். இதே பந்தயத்துக்கு பழக்கிறதுக்கா?
பந்தயத்துக்கு பழக்கிறதுக்கு தான்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா கண்டு?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி இருபது ரூபா சொல்லிட்டேன்.
ஆ
பதினேழு ஐநூறு கேட்டு பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காக கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ஆ சரி சரி. ஒரு ஆயிரம் ரூபாயில் நிற்கி.
ஆமாம்,
ஆ சரி. இது இந்த கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எந்த கண்டு வேணாலும் தரேன்.
ஆ
கண்டு வேணாலும் பல்படாத கண்டுனாலும் மாலை கட்டின கண்டு தரேன். பெரிய மாடு வேணாலும் மாலை கட்டின மாடு தரேன்.
சரி.
தூத்துக்குடி மூணாம் மைல்ல வந்து தேவர் சாலைக்கு பின்னால் வந்து ராம்நாட்டுக்காரர் வீடு யாருன்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க. அதுக்கு கரண்டி.
அவனை தெரிய பொண்ணு தேவை, மாப்பிள்ளைக்கு பொண்ணு தேவை. ஆமாம்.
அண்ணா, அது நாட்டுக்காளையா?
ஆ, நாட்டுக்காளை தான்.
நாட்டுக்காளை வண்டி மாடாண்ணா?
ஆமாம், ரேஸ் வண்டி மாடு.
ரேஸுக்கும் ஓடும். ரெண்டும் பழகுனது தான்.
ஆமாம்.
ஆ சரி. நான் பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அது அந்த அந்த மாடு நாலு, இது ஆறு.
ஆ சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கச்சேரி தளவாய்புரம் ஓட்டப்பிடாரம் பக்கம்.
ஓ சரி சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா காளை?
இப்போ இது ஒரு ஒரு லட்சம் சொல்கிறோம்.
ஒரு லட்சம் சொன்னீங்களா?
ஒன்று நாற்பதுக்கு வாங்கினது
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு வாங்கினீங்களா?
வாங்கினது இப்போ ஒரு லட்ச ரூபா சொல்கிறோம்.
ஆ
விலை கொஞ்சம் குறைய கேட்காங்க, நிற்கு.
சரி சரி.
உங்கள் ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களாண்ணா?
ஃபோன் நம்பர் இருக்கு.
சொல்லுங்களா.
தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு முப்பது.
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்
ஆ சரி.
ஆள் பார்க்க தான் லேசா ஆளு.
அப்படியா? ரேஸ் மாடா?
தலைவர்.
அப்படியாண்ணா? ரேஸ் மாடு வளர்க்குறீங்களா? பிரியரா?
ஆமாம்.
ஆ, எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
அவர் மகனையும் போட்டோ எடுத்து வைங்க.
அது இரு இருபது இருபத்தி ரெண்டு மாடு கிடக்கு.
இருபத்தஞ்சி மாடு. அது ஒரு பெரிய அமௌண்ட்டு செலவாகுமே.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு மூடை பருத்தி விதை.
சரி சரி. ஆ
காலையிலே இந்த வயசுல நீங்க போகல புல் வெட்டுறதுக்கு.
ஆ
காலையிலே போய் ரெண்டு கட்டு வெட்டி வந்துடுவாப்புல.
அப்படியா?
ஆமா.
சரி சரி. அது சைடு ஓட்டப்பிடாரம் உங்கள் காலை தான் ஓடுமா பந்தயத்துக்கு?
ஆமாம் ஆமாம்
ஆ சரி சரி. ஓட்டப்பிடாரம் பந்தயம் எல்லாம் உங்கள் காலை தான்ண்ணா?
ஆமாம்.
சரி சரி.
அது யார் மாடு? அவங்க மாடு தான், வேற ஆள் மாடாமா?
சரி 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 பங்குமா நல்லா இல்ல. அதாவது இந்த மாடு நல்லா இருக்கு. மாடு வரும், மாப்பிள்ளை வேணும், பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கு, பொண்ணு வேணும்.
ஒன்று வேணும்னா பார்த்து பேசுங்க.
ஆ அதான் தெரியும். அதான்
இனிமே வீடியோ போட்டாச்சு, எவருக்கும் விற்கவும் முடியாது.
வீடியோ வேற போட்டுட்டாரு அவர் வேற. இங்க தீரத்துக்குள்ளே வீடியோ போடுதாரு. ஏன் அங்க பேச்சு ரொம்ப கட்டுக்கால பிடிச்சிட்டு இருக்குது.
போடட்டு பேச்சுட்டேன்.
ஏன் நீரு கேள, ரெண்டையும் சட்டையும் கட்டிடல.
அது வெட்டி போடி.
அண்ணா
அது என்ன வேலை, இது என்ன வேலை, உங்க வேலை, உங்க பேச்சு பேச.
ஆ
சட்டைக்கு உள்ள தான் சொல்ல சொல்லுவோம்.
அவ்வளவு
சரி, நாங்கள் கண்ணுக்கு மருந்து ஊற்றிட்டு வரேன்.
ஆ மருந்து அங்கே படி. அண்ணா அங்கே படி.
வேற ஆள் வேற பொம்பளை பொம்பளை இருக்கு.
அண்ணா அங்கே படி.
பொண்ணு உயரம் தானே இருந்தாலும் பரவாயில்ல.
இது எந்த ஊர் குட்டா?
இது எட்டாயிரம் ஐயா.
எட்டாயிரமா?
ஆ எட்டாயிரம்.
இது ரேஸ் காளையா?
ஆமாண்ணே.
ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்கா?
இல்லை, ஓடலை, பழக்கிருக்கு.
பழக்கி வச்சிருக்கிய.
ஆ பழக்கிருக்கு பழக்கிருக்கு.
பல்லு எத்தனை?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு.
ஆ ரெண்டு பல்லு.
நாட்டுக்காளை, இளங்காளை.
நாட்டுக்காளை தான், இளங்காளை தான்.
சரி, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாற்பது ரூபா சொல்லுதேன்.
நாற்பதாயிரம்.
ஆ கேள்வி முப்பது ரூபா கேட்காப்புல, கொடுக்கல.
எவ்வளோ கேள்வி இருக்குது? ஆ கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
மேலே வந்தால் கொடுப்போம்.
மேலே வந்தால் கொடுப்பியா?
மேலே ஒரு ரூபா ஒரு ரூபா சம்சாரி தான்.
நீங்கள் வியாபாரியா? சம்சாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று முப்பத்தெட்டு ஜீரோ எட்டு எண்பத்தி ரெண்டு.
ஆ இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குது, வீட்டில் கிடக்கு கிடக்கு கிடக்கு.
கிடக்குண்ணா வந்தால் வாங்கிடலாம்.
ஆ வந்து வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது காங்கேயம் காளையா? மணப்பாறை மாடு. பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு நாலு. வண்டி மாடு. எவ்வளோண்ணா சொல்கிறியா? தொண்ணூறாயிரம். அண்ணா, இது என்ன காளைண்ணா?
ஏ ஒட்டாங்காலா?
ஒட்டங்காளை. வண்டி மாடா?
ஆமாம், வண்டி உழவு எல்லாம் அடிக்கும்.
ஆ, இது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு ரெண்டு.
ஆ சரி, இளங்காளை தான்.
ஆமாம்,
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நாங்கள் முப்பத்தாயிரம் சொல்கிறோம், முப்பதாயிரத்துக்கு கேட்காங்க.
ஜோடி.
ஆமாம்,
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பாலாமடையிலேருந்து.
பா இங்கே பக்கத்தில் தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
ஆமாம், நம்பர் தரோம்.
ஆ
இந்த மாட்டுக்காரங்க போயிருக்காரு வரோம்.
ஆ சரி.
டீ டீ குடிக்க போயிருக்காரு.
அண்ணா, காளை எவ்வளோ சொல்கிறியா?
நாங்கள் நூ நாற்பது ரூபா சொன்னோம்.
நாற்பதாயிரம்.
ஆ, முப்பத்தி மூணு கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
முப்பத்தஞ்சாயிரம். வேறு காளை வச்சுருக்கீங்களா?
ஆ, இருக்குது, காளை இருக்குது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புளியங்குடி.
புளியங்குடி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சி இருபத்தாறு பதினாறு அறுபத்தொம்போது.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இப்போ கான்டாக்ட் பண்ணலாம்.
சொல்லிட்டேன்.
அண்ணா இது நாட்டு கிடாரியா?
ஆமாம் ஐயா.
நாட்டு கிடாரி. செனை பிடிக்கலையாண்ணா?
அது யாரு கண்டா சந்திர வேண்டாம் தான்.
சரி, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இருபத்தாறு ரூபா.
இருபத்தி ஆறாயிரம்.
என்ன போயிட்டு
கத்தியுடியா
ஆறு மாடு.
ஹச்சப்பா கிடாரியா?
ஆமாம், கெச்சப்பு கிடாரி இருபது ரூபா ரேட்டு கேட்காங்க, இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லியாச்சு.
கிடாரி எவ்வளோண்ணே ஒன்று? இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம், அஞ்சு மாடு, ஆறு மாடு.
ஆ, ஆறு மாடு. இது செனை பிடிக்க எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
செனை பிடிக்கணும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் முடையிட்டு இப்போ புது பச்சை மஞ்சள் உடனே காளைக்கு முடையிட்டு.
சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பாவு இங்கே பரமக்குடி மாடு, பரமக்குடி சந்தையில்.
ஆ, பரமக்குடி சந்தை. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு இருபத்தொம்போது அறுபது.
ஆ ஆ ஆ ஆ. இந்த மாதிரி ஹெச்எப் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அண்ணா இது கிர்ரு மாடா? எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ரெண்டாயிரத்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா? பத்து லிட்ரு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? தேவர்குளம். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாற்பத்தி ஏழு சொல்கிறோம்.
நாற்பத்தி ஆறாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி நாற்பதுக்கு உள்ளே தான் கேட்காங்க.
ஆ, கூட ரெண்டு ரூபா வரணுமா? நாற்பத்தி மூணாயிரம் வந்தால் கொடுத்துறீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா? Phone number.
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு பதினஞ்சு எழுபத்தொம்போது.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். சிந்துவா?
ஆமாம், சிந்து ஜர்ஜி ஜர்ஜி.
ஜெர்சி.
ஆமாம், இது ரெண்டாயிரத்து.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ரெண்டாயிரத்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆமாம், ரெண்டு தடவை எட்டு இருக்கு.
எட்டு லிட்ரு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லு.
முப்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம், முப்பது ரூபாய் கேட்காங்க.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? ஆ, கொடுக்கலையா?
கொடுக்குற மேலே என்ன வந்தால் கொடுத்துடணும் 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 கொடுத்துடணும்.
ஒரு ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துறீங்களா? சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இது கிடையாது பார்த்துக்கிறோம்.
இது என்ன கிடையாதுண்ணா?
இது சின்ன காசு.
சிந்து கிராஸு.
ஆமாம்.
இது பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
இது வந்து வெத்து மாடு வெட்டுக்கு.
வெட்டுக்கு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆமாம். முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
முப்பத்தி மூணு ரூபா.
ஆமாம்.
கேரளா வியாபாரி வந்திருக்காங்களா?
ஆ வந்திருக்காங்க, பரவாயில்ல. மூணு வந்து முப்பது ரூபாய்க்கு உள்ளே இருக்காங்க.
எவ்வளோ கேட்காங்கண்ணா?
முப்பது ரூபா கொடுத்துக்கணும் பார்ப்போம்.
ஆ சரி சரி. அண்ணா விலை இல்லையாண்ணா?
ஆமாம். நீ பொதுவாக இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம்.
சரி
சரி
ரைட்டு.
ரைட்டு.
இது என்ன மாடுண்ணா?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு,
நாட்டு மாடு, பசு மாடு.
பசு மாடு. எத்தனாவது ஈத்துண்ணா?
நம்ம மாடு தான் தலைவர.
ஆ ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்து
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தி எட்டு சொல்லியாச்சு.
ஒன்று ரெண்டு முப்பத்தி எட்டாயிரம்.
ரெண்டும்
ஆ சரி சரி
ரெண்டு முப்பத்தெட்டு ஆயிரம் சொல்லியாச்சு.
சரி சரி.
என்ன வேணும்? ஏன்னா ஐம்பது ஐம்பது ரூபாய் கொடுத்தேன், என்ன விலைக்கு வேணும்? ஆஹா, போ, ரெண்டாயிரம் குறைக்கும், ரெண்டாயிரம் குறைக்கல. அண்ணா ரூபா கொடுத்துங்க போவேன். ஏன்னா வாங்க மாட்டேன். அவன் மாட்டை அவுத்துக்கோ, அப்புறம் வாங்க மாட்டேன். இந்த மாட்டை பத்தாயிரம் நட்டத்துக்கு விற்பான் சந்தையில.
கட்டினாதான் சண்டல்னா கட்டினா
என்ன இது எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
மாடு கொடுக்க.
ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்களாம்.
ஆ ஐம்பதாயிரம்.
ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்களாம். ஆமாம்.
இது எத்தனை எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இப்போ ரெண்டாயிரம். மாடு மூணு லிட்டர் இருக்கும்.
ஆ பால் எவ்வளோ இருக்கும்?
பால் ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கும்.
ஒம்பது லிட்டர்.